Hello friends, welcome to Cook with Amudha. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நான்வெஜ் லவ்வர்ஸ் யாருக்காவது சிக்கன் பிரியாணி பிடிக்காமல் இருக்குமா? பட் ஆனால் சிக்கன் பிரியாணியில் இருக்கிற அதே டேஸ்ட்டு அதில் போடுற சிக்கன் பீசஸில் இருக்குமா அப்படிங்கிறது டவுட் தான். நம்ம வெளியில் கடைகள்லேயே சாப்பிட்ருப்போம். ஆனால் பார்த்திங்கன்னா அதில் biriyani சூப்பராக இருக்கும். பட் அந்த பீசஸ் சக்க சக்கையாக இருக்கும். அதில் உப்பு காரம் எதுவுமே இருக்காது. ஸோ நம்ம இன்றைக்கி சூப்பராக எப்படி வீட்டில் சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக குக்கர்லேயே செஞ்சாலும் அடி பிடிக்காமல் பக்குவமாக எப்படி பண்ணுறது அப்படின்னு நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒன்றரை கிலோ பிரியாணிக்கு முக்கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ அந்த சிக்கனை கழுவி எடுத்துக்கோங்க. அது கூட மூணு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு பச்சை மிளகா, சன்னமாக நறுக்குன பெரிய வெங்காயம் ஒன்று, மூணு தக்காளி, பழுத்த தக்காளியை எடுத்து கையிலேயே நல்லா பிசைஞ்சு விட்டு கூட சேர்த்துக்கோங்க. ஒரு அரை லெமனை புழிஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், கொஞ்சமாக மல்லி புதினா, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டிப்ஸு. இப்போது நம்ம சிக்கன் பிரியாணிக்கு லெக் பீஸ் எடுத்திருக்கோம். இப்போ இந்த லெக் பீஸை இது மாதிரி ஃபோக் எடுத்து இது மாதிரி குத்தி விட்டுக்கோங்க. இது எதுக்காக பண்ணுறோன்னா அந்த சிக்கன் லெக் பீஸ்க்குள்ளே உப்பு காரம் இதெல்லாம் பிடிச்சி இருக்கணும், அதுக்காக தான். இது போல் செஞ்சு பாருங்கள், அந்த சிக்கன் லெக் பீஸ்க்குள்ளே ஃப்ளேவர்ஸ் இறங்கி சூப்பராக இருக்கும். ஃபோக்கில் தான் குத்தணும், கத்தி வச்சு கீரல் எதுவும் போட்டுறாதீங்க, அப்புறம் சிக்கன் உடஞ்சிரும். சிக்கனை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நான் மார்னிங் பிரியாணி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக முத நாள் நைட்டே அதை எல்லாத்தையும் கலந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்படி பண்ணும்பொழுது ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாவது ஊறுற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம கறியை குக்கரில் சேர்த்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். அதிகமாக விசில் விட்டுறாதீங்க, சிக்கன் உடஞ்சிரும். இப்போ பிரியாணிக்கு கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம இந்த பிரியாணியை பாஸ்மதி அரிசியில் தான் செய்ய போகிறோம். நான் இதில் மூணு டம்ளர் எடுத்திருக்கேன். முக்கால் கிலோ சிக்கனுக்கு முக்கால் கிலோ அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். உங்களுக்கு சிக்கன் ஃப்ளேவர் அதிகமாக வேணும்னா இது கூட இன்னொரு கால் கிலோ சிக்கன் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். அரிசி இருபது நிமிஷம் மட்டும் ஊறினா போதும். நீங்கள் பிரியாணி செய்ய தொடங்கும் பொழுது அரிசியை ஊற போட்டாலே சரியாக இருக்கும். இப்போ ஒரு டிப்ஸு, பாஸ்மதி அரிசியை நீங்கள் கழுவிட்டு தான் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு கழுவக்கூடாது, அரிசி உடையும். இப்போ பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. மூணு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நல்லா மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மூணு பெரிய வெங்காயம், ஒரு மூணு தக்காளி. தக்காளி நிறையா போட்டுறக்கூடாது, நல்லா பழுத்த தக்காளியாக தான் எடுத்துக்கணும். நல்லா மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை, நாலு பட்டை, எட்டு கிராம்பு, எட்டு ஏலக்காய், ரெண்டு மராட்டி மொக்கு, ரெண்டு அன்னாச்சிப்பூ, கொஞ்சமாக ஜாதிக்காய், மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது.
இப்போ குக்கரை அடுப்பில் வச்சு biriyani தாளித்து விட்டுறலாம். எட்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த biriyani ப்ரிப்பரேஷனுக்கு எப்படி ஒரு நூற்றம்பது எம்எல் எண்ணெய் தேவைப்படும். இப்போது எண்ணெய் காஞ்சதும் ஜாதிக்காவை தவிர பட்டை கிராம்பு எடுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையும் கூட சேர்த்து பொரிய விட்டு கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தையும் கூட சேர்த்து நல்லா வதக்குங்க. நம்ம வெங்காயம் நல்லா வதக்கிறதுல தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பிரியாணியுடைய டேஸ்ட்டு. வெங்காயம் நல்லா நிறம் மாறி வதங்கணும். ஸோ அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போவே பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து பொடிச்சு வச்சுருக்க ஜாதிக்காய் பொடியையும் கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த டைமில் எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாவை அரிஞ்சு விட வேண்டாம், அப்படியே முழுசாக சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்து கலர் மாறி வர்ற அளவுக்கு வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கோல்டன் ப்ரௌன் வரணும். இங்கே பாருங்கள், இது மாதிரி நல்லா வதங்கி வரணும். இப்போது இது கூட நம்ம அரிஞ்சு வச்சுருக்க தக்காளியை கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா மேஷ் ஆகி வதங்கி வரணும், நல்லா குழஞ்சி வரணும். இங்கே பாருங்க, இது மாதிரி தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். நம்ம குக்கரில் செய்கிறோம். ஸோ நீங்கள் முன்னாடியே நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய biriyani அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போது எடுத்து வச்சிருக்க புதினா மல்லியை சேர்த்து அடிப்பிடிக்க விடாமல் நல்லா கிளறிக்கோங்க. இப்போது மசாலா பொடியெல்லாம் சேர்த்து விட்டுக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்தாலே போதும். ஏன்னா நம்ம மேரினேஷன் பண்ணி வச்சதில் நமக்கு அதில் காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம அதை சேர்க்கும் போது கரெக்டாக அட்ஜஸ்ட் ஆகிடும். இப்போ இது கூட நம்ம வேக வச்ச கறியை மட்டும் தண்ணி இல்லாமல் சேர்த்து விட்டுக்கோங்க. சேர்த்த சிக்கனை மசாலாவோட கலந்து வர்ற மாதிரி நல்லா பொறுமையாக கிளறி விடுங்க. ரொம்ப போட்டு கிளறினீங்கன்னா சிக்கன் உடஞ்சிரும். ரொம்ப பார்த்து பொறுமையாக கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. இப்போது அளவு தண்ணி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி கணக்கு. நான் இப்போது நாலரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சிக்கன் வேக வச்ச தண்ணி எனக்கு முழுசாக ரெண்டு டம்ளர் இருந்தது. பேலன்ஸ் ரெண்டரை டம்ளர் தண்ணி நான் நார்மல் வாட்டரை சேர்த்து விட்டுக்கிட்டேன். தண்ணி நல்லா கொதிச்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசியை சேர்க்கணும். இப்போ நம்ம அரை எலுமிச்சம்பழத்தை நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற வச்ச அரிசியை இது கூட சேர்த்து விடுங்க. அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விடுங்க. ஒட்டுக்கா எல்லாத்தையும் ஒரேடியாக கொட்டி கிளற வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஒன்றா கலந்து வர்ற மாதிரி கிளறி விடுங்க. இந்த டைமில் உப்பு புளிப்பு செக் பண்ணுங்க. உப்பும் புளிப்பு காரம் மூணும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும், கரெக்டாக இருக்கக்கூடாது. அப்புறம் நமக்கு உப்பு பத்தாமல் வரும் வெந்து வரும் பொழுது. ஸோ கரெக்டாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இங்கே பாருங்க, அரிசியும் தண்ணியும் நல்லா ஒன்று கலந்து வந்திருக்கு. உங்களுக்கு அரிசி போடும்போது இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கு நல்லாவே வித்தியாசம் தெரியும். இது சரியான பக்குவம். இந்த டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து குக்கரை லிட்டு போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில், அப்புறம் அப்படியே சிம் வச்சுருங்க. ஃபுல் சிம்மில் வச்சு பத்து நிமிஷம் வச்சு ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பரான சிக்கன் பிரியாணி பக்குவமாக ரெடி. சுற்றி இது போல் நல்ல நெய் விட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், அப்படியே ஊசி ஊசியாக எப்படி எவ்வளோ பக்குவமாக வந்திருக்கு பாருங்கள் நம்மளுடைய biriyani. தெரியுதா உங்களுக்கு? இங்கே பாருங்கள், இப்படி ஓரத்துல இருந்து கரண்டியை விட்டு நல்லா மெதுவாக அப்படியே பொறுமையாக கலந்து விடுங்க.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் அப்படியே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குன்னு. இருங்க, அதை நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், சிக்கன் உடையாமல் நல்ல சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்தது அப்படின்ற கமெண்ட் சொல்ல எனக்கு மறக்காதீங்க. உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.